இந்த டைம்ல யார் வந்து பெல் அடிக்கிறதுன்னு தெரியலையே. என்ன லல்லி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வா வா லக்ஷ்மி, வந்து உட்காரு வா. என்ன பண்ணிட்டு இருக்க லல்லி? நான் சும்மா தான் வந்தேன், உன்கிட்ட ஒரு ஐடியா கேட்டுட்டு போலான்னு வந்தேன் லல்லி. என்ன லல்லி, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா? ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருக்க போல. ஆமாம் லக்ஷ்மி, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, டிவி தான் பார்க்கணுன்னு உட்காந்துட்டு இருக்கேன். சரி சரி லல்லி, எனக்கு ஒரு ஐடியா கொடுக்க முடியுமா உன்னால்? நான் வீடு கட்டிட்டு இருந்தேன்ல, அது பாதியிலேயே நிற்கிது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்ககிட்ட எந்த காசும் இல்லை இப்போ அதில் போட்டு கட்டுற அளவுக்கு. ஓரளவுக்கு கட்டிட்டோம், ஆனால் கூரை போடலை, ஜன்னல் கதவெல்லாம் வைக்கலை, அப்படியே நிற்கிது. நீ எதனா ஒரு ஐடியா சொல்ல முடியுமா? அப்படியாக்கா, கொஞ்ச நேரம் இருங்க, ஆன்லைனில் பார்த்தா எல்லாம் தெரிஞ்சிட போது. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் ஆன்லைனே எல்லாம் சொல்லிடும். என்ன லல்லி, நான் உன்னை நம்பி வந்தா நீ ஃபோனை நம்ப சொல்கிற. சரி ஏதோ ஒன்று பண்ணு, எனக்கு தீர்வு கிடச்சா சரி. இப்போதைக்கு என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குது, அதை வச்சு நான் வேலையை முடிக்கணும். சரி சரிக்கா, இதோ பாருங்க, எல்லாம் அதுவே சொல்லிடும், எந்த பிரச்சனையும் இல்லை. சரி லல்லி, அதை சீக்கிரமாக பார்த்து சொல்லு, நான் எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். எவ்வளோ நாள் தான் வாடகை வீட்டில் இருக்கிறது? சீக்கிரமாக நீ ஒரு வழியை சொன்னனா நான் டக்கு டக்குன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணி நாலு நாளில் கிரகப்பிரவேசம் பண்ணுற மாதிரி யோசிச்சிட்டு இருக்கேன். நானும் கடையிலலாம் போய் விசாரித்து பார்த்தேன், கதவு ஜன்னல்லாம் வைக்கணும்னா எவ்வளோ ஆகும்ன்ட்டு. அவன் ரொம்ப விலை அதிகமாக சொல்கிறான். அதான் சரி உன்கிட்ட ஒரு ஐடியா கேட்கலான்னு வந்தேன். ஆ சரி சரி பரவாயில்லக்கா, நான் சொல்கிறேன் இருங்க. உடனே அண்ணாக்கு கால் பண்ணி நான் சொல்கிறதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுங்க, அதெல்லாம் கடையிலேயே விற்கும். அந்த பொருள்லாம் அண்ணா வாங்கிட்டு வந்த உடனே எப்படி என்ன ஏது செட் பண்ணணுன்றதை நான் சொல்லி கொடுத்துட்றேன். அப்படியா லல்லி? வாங்கிட்டு வந்த உடனே எனக்கு கால் அடிங்க, நானே நேராக கிளம்பி சைட்டுக்கு வந்துடுறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து வேலையை முடிச்சிடலாம். சரி சரி லல்லி, இதோ போய் உடனே வாங்கிட்டு வர சொல்கிறேன். வந்த உடனே உனக்கு கால் பண்ணுறேன். சரி நான் போயிட்டு வரேன் லல்லி. லல்லி, இதுதான் நாங்கள் கட்டிகிட்டு இருந்த வீடு. இதுக்கு மேலே எங்ககிட்ட செலவு பண்ணுறதுக்கு நிறைய காசு இல்லை. அதனால தான் உன் ஐடியா கேட்டு உன்கிட்ட வந்தேன். நீ நல்ல ஐடியா கொடுத்துருக்க, அது எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு இன்னைக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். அக்கா நீங்கள் கவலையே படாதீங்க, இன்னைக்கே எல்லா வேலையும் முடிச்சிடலாம் பாருங்க. நான் சொன்ன பொருள்லாம் வாங்கிட்டு வர சொன்னீங்களா? ஆ லல்லி, எல்லா பொருளும் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். இதோ வந்துக்கிட்டே இருக்காராம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாரு. அண்ணா பொருளை மட்டும் வாங்கிட்டு வரட்டும், பாதி வேலையை நம்மளே சேர்ந்து முடிச்சிடலாம். அப்படி சொல்றியா லல்லி? ஆமாங்க்கா, நீங்கள் வேணா பாருங்களேன். சரி இரு, அவர் எங்கே இருக்காருன்னு கேட்டுட்டு வரேன்.
என்னம்மா வந்துட்டீங்களா? அதுக்குள்ள நான் எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க, கடத்தெருவுல கிடைச்சது இதெல்லாம். வீட்டுக்கு மேல போடுற ஷீட்டு கூட கிடைச்சது. நான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க ஷீட்டு எப்படி இருக்குன்னுட்டு. நல்லா இருக்குல்ல பாக்க? இது அதான் ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இதுவே நமக்கு கரெக்டா இருக்கும்னு நினைச்சு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமாம் ஆமாண்ணா, அவ்வளோதான் பொருள். இந்த பொருளை வச்சே நம்ம இப்போ முக்கால்வாசி வேலையை முடிச்சிடலாம். வாங்க நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் இப்போவே. நான் ஒரு வேலையை பார்க்குறேன், நீங்கள் ஒரு வேலையை பாருங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சீக்கிரமாக இந்த வேலையை முடிச்சிடலாம்.
தெரியுமா லல்லி, நீ சொன்னா சரியாதான் இருக்கும். நீ என்ன வேலை பண்ணணும்னு சொல்லு, நான் பண்ணிடுறேன்.
சரிங்க, சீக்கிரமாக வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னு சொல்லு லல்லி. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கதவு எங்கே வேணும், ஜன்னல் எங்கே வேணுன்றதை சொல்லுங்கள். இதோ கதவு ஒரு இடத்துலையும் ஜன்னல் ஒரு இடத்துலையும் நல்லா மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கண்ணா, கட் பண்ணி கலர் பேப்பர்லாம் ஒட்டி எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஜன்னலுக்கு நம்ம இப்போது நடுவில் ஒரு குச்சி வச்சிடலாம். ஒரு மூணு குச்சி வச்சா கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த மூணு குச்சியும் வச்சாச்சு. ஜன்னலுக்கு கம்பி மாதிரி இருக்கும். அவ்வளோதான். அதே மாதிரி கதவையும் கட் பண்ணி பேப்பரை ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஷீட்டு போடணும். ஷீட்டு போடுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம குச்சி வைக்கணும். மேலே ஒரு பக்கம் ஒரு குச்சி நேராக நிற்க வச்சுட்டேன். அப்புறம் இன்னொரு பக்கமும் நம்ம க்ளூ கன் எடுத்து க்ளூவை ஒட்டிக்கிட்டு அந்த பக்கமும் நம்ம குச்சியை நிற்க வச்சிடலாம். இப்போ அந்த குச்சிக்கு மேலே நம்ம க்ளூவை ஒட்டி அதுக்கு மேலே நம்ம கூரையை போட்டு ஒட்டிடலாம். இப்போ மேலே கூரையை போட்டு ஒட்டி இப்படி பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கமும் ஒரு குச்சி நிற்க வச்சிடலாம். நல்லா நின்றுடுச்சு. இப்போ அதுக்கு மேலே க்ளூவை போட்டு ஒட்டி இதை இழுத்து இதில் ஒட்ட வச்சிடலாம். இப்போ கூரை வீடு மாதிரி அழகாக ரெடி ஆயிடுச்சு. ஷீட்டு போட்ட மாதிரி அழகாக இருக்கு பார்க்க வீடு. அதே மாதிரி நம்ம இந்த பக்கமும் பண்ணிடலாம். இந்த குச்சியில் க்ளூவை ஒட்டிட்டு இந்த ஷீட்டை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் வைக்கலாம். இந்த பக்கமும் வச்சாச்சு. இந்த ஸ்டிக்கில் நம்ம திருப்பி க்ளூவை வச்சு அதையும் அதே மாதிரி இழுத்து இப்படி ஒட்டிடலாம். இப்போ ஓரளவுக்கு அழகாக வந்துருச்சு. அதை கொஞ்சம் நீட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மேலே இந்த இடத்துல நம்ம ஐ ஸ்டிக் கிடச்சா அதை வச்சு ஒட்டி இது மாதிரி பண்ணிடலாம். அப்படிதாண்ணா எல்லாம் செட் பண்ணிடுங்க. அழகாக செட் பண்ணியாச்சு வீட்டை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க வீடு. இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. வாங்க போகலாம் வீட்டுக்கு.
சரிம்மா, எல்லா வேலையும் முடிஞ்சது. இதோ இறங்கி கீழே வரேன் இருங்க. ரொம்ப நன்றி தங்கச்சி, உன்னாலதான் இவ்வளவு தூரம் வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பால் காச வேண்டியதுதான். வீடு பால் காசும் போது நீ கண்டிப்பா வரணும்மா.